Sirakadikka Aasai சீரியலுக்கு கிடைத்த அங்கீகாரம் ஆட்ட நாயகனை வச்சு தயாராகி இருக்கிற 1500 எபிசோட். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக Sirakadikka Aasai serial தான் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் வந்துட்டு இப்போ நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்குது. அதுலேயும் நாடகத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற சன் டிவி சீரியலையே ஓரம் கட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாத்தையுமே பின்னுக்கு தள்ளி முதலிடத்தையும் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுலேயும் கிராமப்புற நகர்ப்புற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 8.38 புள்ளிகளை வந்துட்டு இந்த சீரியல் பிடிச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் வர்ற சீரியல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீரியலுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குது. அதுக்கு காரணம் முத்துவோட யதார்த்தமான நடிப்பும் கதைக்களமும் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதே மாதிரி ரோகிணி சுற்றி பொய் பித்தலாட்டங்கள் இருந்தாலும் அதை எல்லாமே மறைத்து ஒரு நல்ல மனைவியாகவும் மருமகளாகவும் இருப்பது போல் நடிச்சுக்கிட்டு வராங்க. விஜயா பார்த்தீங்கன்னா வந்த மருமகள்லேயே யார் பணக்கார மருமகளாக வசதியாக இருக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு தான் பணிவிடை பண்ணி தன்னுடைய அல்ப ஆசையை தீர்த்துக்கிறாங்க. ஸ்ருதி அண்ட் ரவி தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நடந்துக்கிறாங்க. அண்ணாமலை வீட்டில் நடக்கிற பஞ்சாயத்துக்கு நாட்டாமை பண்ணுற அளவுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு வராரு. இது எல்லாத்தையும் தாண்டி மீனா வாக்கப்பட்ட குடும்பத்தில் நமக்கு மரியாதை இருக்குதோ இல்லையோ வீட்டு வேலைக்காரியாகவே இருந்து காலத்தை ஓட்டிடணும் அப்படிங்கிற மாதிரியா நடிச்சிட்டு வராங்க. இதுக்கு இடையில கணவருக்கு எதனா ஒரு அவமானம் பிரச்சனை அப்படின்னா பொங்கவும் யோசிக்க மாட்டாங்க மீனா. இப்படி ஒரு நடுத்தர குடும்பத்தில் நடக்கிற கதைகளை வச்சு இந்த சீரியல் நகர்ந்துட்டு வருது. இதை தொடர்ந்து இன்னும் 1500 எபிசோட்ஸ்க்கான கதைகள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தயாராகிட்டு வருது. இந்த வகையில் எஸ் குமரன் இயக்கத்தில் ஆனந்த விகடன் தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சன் டிவியில் திருமதி செல்வம் அப்படிங்கிற சீரியலை 1400 எபிசோடு கிட்டத்தட்ட கொண்டு வந்து மக்கள் மனசில் ஒரு தரமான இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களுடைய இந்த கூட்டணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் டிவியில் இப்போ பயணம் செஞ்சுட்டு வருது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாலே நிச்சயம் அது வெற்றி கூட்டணியாக தான் மாறும். அதுக்கு உதாரணமாக தான் இப்போது Sirakadikka Aasai சீரியலுமே ஒரு நல்ல அங்கீகாரத்தோட போயிட்டுருக்குது. இதை தொடர்ந்து அதை தக்க வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 1500 எபிசோட் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியா கதையை தயார் பண்ணிட்டு வராங்களாம். ஆனால் இப்போது ரோகிணி மாட்டாமல் எஸ்கேப் ஆகிக்கிட்டு வர்றது கொஞ்சம் கடுப்பாக இருக்கிற பட்சத்தில் அதை உடனடியாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மனோஜ் மூலியமாக ரோகிணிக்கு அவமானம் ஏற்படுறது போல கதை நகரப்போகுது. இதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி மாற போகிறாங்க. அந்த வகையில் இப்போது மனோஜ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரோகிணி அப்பா மூலியமாக பணம் கிடைக்கல. அண்ணாமலையோட பணத்தை திருடிட்டு போய் ஜீவா கிட்ட ஏமாந்த அந்த பணத்தை மனோஜ் அண்ட் ரோகிணி கைப்பற்றிட்டாங்க. ஸோ அந்த பணம் மூலியமாக தான் இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறாரு மனோஜ் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக சீக்கிரமே தெரிய வரவும் போகுது. அப்படி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து முதலிடத்துலையே தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நிதர்சனமாக நடக்கவும் போகுது. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனிவே தமிழ் சீரியல்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்பர் 1 பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Sirakadikka Aasai serial தான் இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.